டிசம்பர் 2024 இல் முக்கிய கிரகங்களின் நிலையை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை நன்றாக இல்லை. குரு 10ஆம் வீட்டில் அமைவார். 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி 7ஆம் வீட்டில் இருக்கிறார். கேது 2வது வீட்டில் இருக்க வாய்ப்புள்ளது. இது மிகவும் சாதகமாக கருதப்படவில்லை. ஆற்றல் கிரகமான செவ்வாய் 4ஆம் வீட்டின் அதிபதியாகவும் 9ஆம் வீட்டின் அதிபதியாகவும் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கப் போகிறார். இதனால் தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வசதிகளையும் ஆடம்பரங்களையும் இழப்பீர்கள் மற்றும் குடும்பத்தில் நீண்டகால பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதம் அதிர்ஷ்டத்தின் உதவியுடன் நீங்கள் சில வேலைகளை பெறுவீர்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்கள் 7வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சாதகமற்றதாக தெரிகிறது. சனியின் இந்த நிலை காரணமாக உங்கள் வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது உங்களை கவலையடையச் செய்யும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் 7வது வீட்டில் சனியின் நிலை உங்கள் வணிகம் தொடர்பாக ஏற்ற தாழ்வுகளை குறிக்கிறது. இந்த மாதம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. நன்மைகளைப் பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் அதிக லாபத்தை பெறுவதில் தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் மற்றும் உறவுகளில் திருப்தியின்மையையும் நீங்கள் உணரலாம். உங்கள் வணிக கூட்டாளர்களுடனான உங்கள் உறவில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இதைத் தவிர நீங்கள் கௌரவமும் மரியாதையும் பெறும் நிலையில் இருக்க மாட்டீர்கள். உங்கள் சக ஊழியர்களுடன் சில சச்சரவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். கேது 2வது வீட்டில் அமைந்திருப்பதால் நல்ல நிதி ஆதாயங்களுடன் வாழ்க்கையில் முன்னேறுவதில் தடைகளை எளிதில் எதிர்கொள்ளலாம். இது தவிர உங்கள் உறவில் வாக்குவாதங்கள் மற்றும் சச்சரவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். பரிகாரம்: தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிக்கவும்.